PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் அதிகாரம் 21 இறைவார்த்தை 2. மனிதருடைய நடத்தையெல்லாம் அவர் பார்வையில் குற்றமற்றதாய் தோன்றலாம், ஆனால் ஆண்டவர் அவர் உள்ளெண்ணத்தை சீர்தூக்கி பார்க்கின்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை நமக்கு ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெளிவாக விளக்கி கூறுகின்றது. மனிதர் நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும்போது வெளி தோற்றத்தை பார்க்கிறார், வெளி செயல்பாடுகளை பார்க்கிறார். மிகவும் நல்லவர், உயர்ந்த மனிதர் என்று பல பாராட்டுக்கள் கொடுக்கலாம். ஆனால் இறைவன் நம்முடைய வெளி செயல்பாடுகளை வைத்து நம்மை அளப்பது கிடையாது. ஆண்டவர் நம்முடைய உள்ளெண்ணத்தை பார்த்து நம்மை அளவிடக்கூடியவராக இருக்கின்றார். அதை வைத்துத்தான் நாம் எப்படிப்பட்டவர், எந்த எண்ணத்தில் இருக்கின்றோம், நம்முடைய சிந்தனையில் தீமை இருக்கின்றதா இல்லையா, நம்முடைய நடத்தை பரிசுத்தமாய் இருக்கின்றதா இல்லையா என்பதை தேவன் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவராக இருக்கின்றார். ஆகவே மனிதர் பிரியப்படும்படி நடக்காமல் இறைவன் பிரியப்படும்படி ஆன்ம ரீதியாக ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். அதை வைத்தே நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆசிர்வாதமும் நிர்ணயிக்கப்படுகின்றது. இறைவனை மட்டும் நம்பி பயணிப்போம். ஆமேன். God bless you.
உமக்கெதிராய் பல கோடி பாவம் செய்தேன், உம்மளவில்லா அன்பை நான் அசட்டை செய்தேன். ஆனாலும் நீர் என்னை அன்பு செய்தீர், என் பாவத்துக்காய் நீர் பலியாகினீர். பாசம் நீரே, என் நேசம் நீரே, சொந்தம் நீரே, என் பந்தம் நீரே.